சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் SK Vani Sundararajan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியனும் சுக்கிரனும் ஒருவருடைய ஜாதகத்தில் இணைந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு எந்த மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இணைவு, இந்த சேர்க்கை அப்படின்றது பார்த்திங்கன்னா, சூரியனுக்கு சுக்கிரன் 5 டிகிரியில் இணைந்திருப்பது, சூரியனுக்கு முன்னும் பின்னும் 5 டிகிரியில் இருக்கிறது. ஸோ அதாவது சூரியன் வந்து இந்த சுக்கிரனை அஸ்தங்கமாக்க செய்வார். இந்த சேர்க்கை பலன்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ 5 டிகிரி விலகி இருக்கக்குள்ள இந்த தோஷங்கள், இந்த பிரச்சனைகள் அப்படின்றது உங்களுக்கு அந்த அளவுக்கு இருக்காது. சூரியன் அப்படின்றவர் யாரு? ஸோ சூரியன் ஆத்மகாரகன். நம்முடைய ஜாதகத்தில் சூரியன் ஆத்மகாரகன், நவகிரகங்களுக்கு தலைவர், பிதாகாரகன், அதிகாரம், கௌரவம், புகழ், மரியாதை, அரசாங்கம், அரசியல் பதவிகள், அதிகாரம், ஆளுமை, ஸோ இதற்கெல்லாம் காரக கிரகம் சூரியன். அதே மாதிரி சூரியன் நெருப்பு கிரகம். சுக்கிரன் பார்த்திங்கன்னா நீர் தத்துவமாக இருக்கின்றார். ஸோ சூரியன் நெருப்பு கிரகம் அப்படின்னா சுக்கிரன் நீர் கிரகம். அதே மாதிரி சுக்கிரன் பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு கலத்திரக்காரகன். சுக்கிரன் தான் ஒருவருடைய வாழ்க்கையில் நல்ல மகிழ்ச்சியான ஒரு இன்பமான விஷயங்களை செய்யக்கூடியவர். ஒருவரை நேசிக்கிறது, ஒருத்தர் மேலே அன்பு செலுத்துறது, இதற்கெல்லாமே இந்த காரக கிரகம் அப்படின்றது பார்த்திங்கன்னா சுக்கிரன் தான். காதல், காமம், மகிழ்ச்சி, வாகனக்காரகன், ஆண்களுக்கு களத்திரக்காரகன், நிறைய மனமகிழ்ச்சி, நிறைய பொழுதுபோக்கு கேளிக்கைகளை வந்து அனுபவித்து அதில் பெறக்கூடிய ஒரு இன்பம், இதற்கெல்லாமே வந்து சுக்கிரன் தான் காரக கிரகம். ஒருவருக்கு மனைவி எப்படி வருவாங்க அப்படின்ற, ஒரு ஆணுக்கு மனைவி எப்படி இருப்பாங்க அப்படின்றத பார்த்திங்கன்னா சுக்கிரனை வச்சு சொல்லிடலாம். சுக்கிரன் இருக்கும் நிலையை வைத்து அந்த ஆணுக்கு இருக்கக்கூடிய மனைவி எந்த மாதிரி இருப்பாங்க அப்படின்றத வந்து தீர்மானிக்கலாம். ஸோ அவர்களுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து தீர்மானிக்கலாம். இந்த சுக்கிரன் சூரியனோட சேர்ந்து அஸ்தங்கம் ஆகக்குள்ள ஸோ நிறைய ஒரு மாற்றங்களை, நிறைய ஒரு பிரச்சனைகளையும் ஏமாற்றங்களையும் வாழ்க்கையில் சந்திக்கிறாங்க. முக்கியமாக யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்கள் தான். ஏன்னா ஆண்களுக்கு தான் கலத்திரக்காரகனாக சுக்கிரன் அப்படின்றவர் வருகின்றார். ஸோ அப்போ அவர்கள்தான் திருமண வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். ஸோ இந்த இணைவு பார்த்திங்கன்னா இவர்களுடைய வரவு செலவுகளில் பிரச்சனை ஏற்படுவது, சம்பாதிக்கிற பணத்தை சேமிக்க முடியாமல், அதாவது சேமிக்க முடியாமல் அப்படின்றத விட அனுபவிக்க முடியாமல் போகிறது. இவங்க நல்லா வெல்டுடுவாக இருக்கலாம், நல்லா பணக்காரங்களாக இருக்கலாம், ஆனால் தான் சம்பாதித்த பணத்தை தானே அனுபவிக்க முடியாத விஷயங்கள் அப்படின்றது வந்து இந்த சுக்கிர நிலையை பார்த்து சொல்லிவிடலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள், ஸோ கலத்திர வகையில் பிரச்சனைகள், திருமணம் தாமதமாகக்கூடிய அமைப்பு, ஆரோக்கிய குறைபாடுகள், முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த கண் சம்பந்தமான பிரச்சனைகள் அப்படின்றது சுக்கிரன் சூரியனுடைய சேர்க்கை அப்படின்றது வந்து ஏற்படுத்தும். இது யாருக்கெல்லாம் விதிவிலக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இந்த ரெண்டு கிரகம் சேர்றதுனால இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதில் விதிவிலக்குகள் அப்படின்ற ஒரு விஷயங்களும் இருக்குது. சுக்கிரனும் சூரியனும் இணைந்து அந்த இணைவை குரு பார்த்தால், ஸோ குரு பார்க்கக்குள்ள அது தோஷ நிவர்த்தி ஆயிடுது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு இந்த தோஷம் அப்படின்றது வந்து கிடையாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரனும் சூரியனும் ஒரு கட்டத்தில் இருக்கிறாங்க, ஒரு ராசி கட்டத்தில் இருக்கிறாங்க அப்படின்னா ஸோ அதன் கூடவே இன்னொரு கிரகமும் இணைந்திருப்பது. ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா இந்த தோஷம் அப்படின்றத வந்து குறைக்கும். அதே மாதிரியே இந்த இரண்டு கிரகங்களும் இருக்கக்கூடிய அந்த ராசியின் அதிபதி ஆட்சி பெற்ற நிலையில் அங்கே இருக்கிறாரு அப்படின்னா ஸோ அதுலேயும் பார்த்திங்கன்னா இந்த தோஷம் அப்படின்றது நிவர்த்தியாகக்கூடிய நிலை இருக்குது. ஸோ முக்கியமாக இந்த சேர்க்கை அப்படின்றது ரிஷபத்தில் இருந்தாலோ துலாத்தில் இருந்தாலோ மீனத்தில் இருந்தாலோ ஸோ இந்த சேர்க்கையால் இந்த பிரச்சனைகள் அப்படின்றது இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய ஆட்சி உச்ச வீடுகள் தான் இந்த மூன்றும். ஸோ அப்போ அந்த ரிஷபமும் துலாமும் சுக்கிரனுக்கு ஆட்சி வீடுகள், மீனம் பார்த்தீங்கன்னா சுக்கிரனுக்கு உச்ச வீடு. ஸோ அப்போ இந்த இடத்துல சூரியன் சுக்கிரனை அஸ்தங்கமாக்கினாலும் ஸோ இந்த பிரச்சனைகள் அப்படின்றது வந்து அந்த ஜாதகருக்கு கிடையாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மிதுன ராசியிலும், மிதுனம் பார்த்திங்கன்னா இரண்டு கிரகங்களுக்கும் நட்பு வீடு. ஸோ மிதுனம், தனுசு, கும்பம், மகரம் இந்த நான்கு ராசிகளில் இந்த கிரகங்களுடைய இணைவு இருக்கக்கூடியும் சேர்க்கையின் பாதிப்புகள் அப்படின்றது வந்து அந்த அளவிற்கு இருக்காது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா செவ்வாயின் வீடுகளான மேஷம் விருச்சிகத்தில், ஏன்னா இந்த இடத்துல சூரியன் அதீத பலமடைவார். சிம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா சூரியன் ஆட்சி பலத்தை பெறுவார். மேஷத்தில் செவ்வாய் வீடு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா சூரியனுடைய உச்ச வீடு, ஸோ சூரியன் உச்சமடையக்கூடிய வீடு. ஸோ இந்த இடத்துல இருந்தாலும் இந்த தோஷத்தின் பாதிப்புகள் வந்து இந்த சேர்க்கையின் பாதிப்புகள் அப்படின்றது வந்திருக்கும். கன்னிராசி எடுத்துக்கிட்டோம்னா கன்னிராசி பார்த்திங்கன்னா சுக்கிரன் நீச்சம் அடையக்கூடிய வீடு. ஸோ இந்த இடத்துல சூரியன் சுக்கிரனுடைய இணைவு அப்படின்றது பெரிய அளவு பாதிப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அப்போ ஆனால் குரு பார்த்தா இங்கே தோஷம் அப்படின்றது வந்து கிடையாது. அதே மாதிரி கன்னிராசியில் புதன் இருக்கக்கூடிய இந்த சேர்க்கையின் பாதிப்புகள் பெரிதளவில் வந்து இருக்காது. இந்த சுக்கிரனும் சூரியனும் சேர்க்கை பெற்றவர்கள் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் அப்படின்றது வந்து இருக்குது. துர்க்கையம்மன் வழிபாடை வந்து ரெகுலராக பண்ணுங்கள். அதே மாதிரி பெண்களுக்கு உரிய மரியாதையை வந்து தரணும். சுக்கிரனை ஒருத்தருக்கு கெட்டு போயிடுச்சு ஜாதகத்தில் அப்படின்னாலே ஸோ அவர்கள் பெண்களுக்கு தரக்கூடிய அன்பாக இருக்கட்டும், இல்லை மரியாதையாக இருக்கட்டும், ஸோ அவர்களுக்கு சமமாக தரக்கூடிய சில விஷயங்கள் வந்து மறுக்கப்படுகிறது. ஸோ அதனால தான் அவர்களுக்கு வந்து சுக்கிரன் நல்ல நிலையில் இல்லாமல் ஸோ தோஷத்தை ஏற்படுத்தும் விதமாக ஆண்களுடைய ஜாதகத்தில் இருக்குது. ஸோ அப்போது இந்த சுக்கிரன் சூரியனுடைய இணைவு லக்னத்தில் இருக்கக்குள்ள ஜாதகருக்கு ஆரோக்கிய குறைபாட்டை ஏற்படுத்துறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கௌரவ குறைபாட்டையும் ஏற்படுத்தும். ஸோ இரண்டாம் இடத்தில் இந்த சுக்கிரன் சூரியனுடைய விஷயங்கள் அப்படின்றது பார்த்திங்கன்னா குடும்பத்தில் நிறைய வாக்குவாதம் ஏற்படுவது, ஃபேமிலியில் நிறைய ப்ராப்ளம்ஸ் க்ரியேட் ஆகிறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கண் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மூன்றாம் இடத்தில் இந்த சேர்க்கை அப்படின்றது அதீத மனோதைரியத்தை உருவாக்குவது. ஸோ பிரயாணங்களால் விபத்து ஏற்படக்கூடிய விஷயங்கள், குழந்தை பிறக்கிறதுல ஒரு பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் அஸ்தங்கமாகக்குள்ள நான்காம் இடத்தில் இந்த சுக்கிரன் சூரியனுடைய சேர்க்கை. ஸோ நான்காம் இடத்துல தாயாருக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடு ஏற்படுறது, வண்டி வாகனங்களில் அடிக்கடி பழுதுகள் ஏற்படக்கூடிய விஷயம். வீட்லேயும் பார்த்திங்கன்னா ஏன்னா நான்காம் இடம் சொல்லக்கூடியது வீடும், சரிங்களா? ஸோ அப்போது வீட்டில் ஏதாவது பிளம்பிங் ஒர்க்கு, எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு இந்த மாதிரி விஷயங்கள் அடிக்கடி நடைபெறுறது, இது எல்லாமே இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா அடிக்கடி சுகம் பாதிக்கப்படுறது. ஆண்களுக்கு பார்த்திங்கன்னா தன்னுடைய வாழ்க்கை துணை கிட்ட இருந்து எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்றது வந்து இந்த இடத்துல கிடைக்காது. ஸோ ஐந்தாம் பாவத்தில் சுக்கிரன் சூரியனுடைய சேர்க்கை அப்படின்றது பார்த்திங்கன்னா ஸோ குழந்தை பிறக்கிறதுல ஒரு பிரச்சனை ஏற்படுறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அதிகப்படியான ஒரு பணம் செலவு செய்கிறது, தேவையற்ற விஷயங்களை யோசிக்கிறது, குலதெய்வம் அனுகூலம் இல்லாமல் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இருக்கும். பெண் தெய்வங்களுடைய வழிபாடுகள் அப்படின்றது ரொம்ப முக்கியம். சுக்கிரன் அஸ்தங்கமாகக்குள்ள மகாலட்சுமி வழிபாடு வந்து நீங்கள் ரெகுலராக பண்ணுங்கள். சுக்கிரன் அஸ்தங்கமாகவோ நீச்சமாகவோ இருப்பவர்கள் மகாலட்சுமி தாயாருடைய வழிபாட்டை நீங்கள் கண்டிப்பாக பண்ணுங்கள். ஸோ ஆறாம் இடத்தில் சுக்கிரன் சூரியனுடைய சேர்க்கை. ஸோ சம்பாத்தியக்காரகன் சூரியன் சுக்கிரனை இந்த இடத்துல வந்து அஸ்தங்கம் செய்கிறார் இல்லைங்களா? ஸோ அப்போது அடிக்கடி வேலை போய்விடக்கூடிய விஷயம். ஸோ அதாவது வேலை செய்கிறவங்களுக்கு சரியான ஊதியம் கிடைக்காத நிலை, கடனால் பிரச்சனை ஏற்படக்கூடிய விஷயம் அப்படின்றது இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உடல் ஆரோக்கிய குறைபாடுகள், எதிரிகளால் வேலை இழக்கக்கூடிய விஷயம் எல்லாமே இந்த இடத்துல இருக்கும். ஏழாம் இடத்தில் சுக்கிரன் சூரியனுடைய சேர்க்கை. ஸோ கலத்திரஸ்தானம் முக்கியமாக இந்த இடத்துல தான் வந்து ஸோ ஆண்களுக்கு இருக்கக்கூடாது. ஏன்னா கலத்திர தோஷம் அப்படின்னு சொல்லுவோம். சூரியன் சுக்கிரன் அந்த ஏழாம் இடத்துல இருக்கக்குள்ள. ஸோ அப்போது லைஃப் பார்ட்னர் வர்றதுல பிரச்சனை, ஒரு சிலருக்கு திருமணம் தாமதமாகலாம். இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த தசாபுக்திகள் வர்றப்போ ஸோ எந்த ஒரு பாதிப்புகள், கிரக சேர்க்கையின் பாதிப்புகளாக இருக்கட்டும், ஒரு கிரகத்தால் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படணும் அப்படின்னும் இருந்தாலுமே உங்களுக்கு அந்த கிரகத்தினுடைய தசாக்கள் வரல அப்படின்னா பிரச்சனை இல்லை. அப்போது இந்த ஏழாம் இடத்துல சுக்கிரன் சூரியன் இருந்தாலுமே உங்களுக்கு இந்த தசா வரல அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. சப்போஸ் சுக்கிர தசையோ சூரிய தசையோ உங்களுக்கு வரப்போ லேட் மேரேஜ் ஆகிறது, திருமணம் தாமதமாகக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி திருமணத்தில் பிரிவு ஏற்படக்கூடிய ஒரு விஷயம் எல்லாமே இருக்குது. சமூகத்தால் நிராகரிக்கப்படுவது, நண்பர்களுக்குள்ள ஒரு பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய விஷயம், ஏதாவது பிஸ்னஸ் வந்து ஜாயிண்ட் பிஸ்னஸ் பண்ண போனால் அதில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே ஏழாம் இடத்தில் சூரியன் சுக்கிரன் ஏற்படுத்துவார்கள். சூரியன் சுக்கிரனுடைய சேர்க்கை. ஸோ இந்த இடத்துல சூரியன் சுக்கிரனுடைய சேர்க்கை அப்படின்றது நிறைய வம்பு வழக்குகள் உருவாகக்கூடிய விஷயம். அதே மாதிரி நோய் பிரச்சனைகள் இருக்கும். ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. ஸோ ஏதாவது ஒரு நண்பர்களுக்கு நீங்கள் ஏதாவது ஜாமீன் கையெழுத்து போடுறீங்க அப்படின்னா ஸோ அதில் மாட்டிக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா 9ஆம் இடத்தில் இந்த சூரியன் சுக்கிரனுடைய இணைவு, பூர்வீக சொத்துக்களில் வில்லங்கம் ஏற்படுறது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா மேல் படிப்புக்கு முயற்சி பண்ணுவீங்க. ஸோ இந்த இடத்துல இந்த சேர்க்கை அப்படின்றது மேலே படிக்க விடாமல் தடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகள், தந்தையோட கருத்து வேறுபாடுகள் உருவாகக்கூடிய விஷயம். ஆனால் இந்த 9ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா ஆன்மீக ரீதியிலான ஒரு வழிபாடுகள் அப்படின்றது உங்களுக்கு அதிகரித்து தரக்கூடிய விஷயம் இருக்குது. ஸோ 10ஆம் இடத்தில் சூரியன் சுக்கிரனுடைய சேர்க்கை. ஸோ 10ஆம் இடம் அப்படின்றது தொழில் கர்மஸ்தானம். ஸோ இந்த இடத்துல இந்த சூரியன் சுக்கிரனுடைய இணைவு அடிக்கடி பார்த்திங்கன்னா தொழில் முன்னேற்றங்களில் ஒரு பிரச்சனைகள் ஏற்படுறது, தொழிலில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது. ஸோ லக்னத்திற்கு 11ஆம் இடத்துல இந்த சேர்க்கை, தேவையில்லாத ஒரு ஆடம்பர செலவு செய்கிறது, விரயம் ஏற்படக்கூடிய விஷயங்கள் இருக்கும். நீங்கள் சம்பாதித்த பணத்தை உங்களால் செலவு பண்ண முடியாது, மற்றவர்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது இருக்கு. 12ஆம் இடத்தில் சூரியன் சுக்கிரனுடைய சேர்க்கை, தேவையற்ற விரயங்கள் ஏற்படக்கூடிய விஷயம், தூக்கமின்மை, உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படுறது, மருத்துவமனை செலவுகள் ஏற்படக்கூடிய விஷயம் அப்படின்றது இந்த 12ஆம் பாவத்தில் சூரியன் சுக்கிரனுடைய இணைவு அப்படின்றது வந்து ஏற்படுத்தும். சுக்கிரன் அஸ்தங்கமானவங்களும் சரி, சுக்கிரன் நீச்சமானவங்களும் ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க. மகாலட்சுமி தாயாருடைய வழிபாடை நீங்கள் ரெகுலராக பண்ணுங்க. ஸோ துர்கை அம்மனுடைய வழிபாட்டையும் பண்ணுங்க. ஸோ வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி தாயாருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. அனைவருக்கும் நன்றி.